Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஜோதிட வாக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. பிப்ரவரி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஒரு நாளானது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருது. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தையுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது தை மாதத்துடைய பூச நட்சத்திரமானது வருது. அதாவது தைப்பூசமானது வருது. தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பயங்கரமான நாளாக வருது. இந்த தைப்பூசத்திலிருந்து கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தைப்பூசத்திலிருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற சம்பவங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க நீங்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தைப்பூசத்துக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தைப்பூசம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கிளியராக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு தைப்பூசத்தில் சிறப்பு பரிகாரமும் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்க முடியும். வீடியோவை பாதியிலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் புரியாது. அதனால் வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தைப்பூசத்திலிருந்து கும்பத்துக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. பட்ட கஷ்டத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னு சொன்னால் அது மிக ஆகாத ஒரு உண்மை. ஸோ இந்த தைப்பூசம் உங்கள் ராசிக்கு பணமழை உறுதியாக வரப்போகுது. ஆக்சுவலி இந்த தைப்பூசத்திலிருந்து கும்ப ராசிக்காரங்களுக்கு பல அதிர்ஷ்டங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை அமைய போகுது. கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு தைப்பூசத்திலிருந்து பெறப்போகக்கூடிய நற்பலன்கள் என்ன என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கும்பராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசம் மிக அருமையானதாக இருக்க போகிறது. ஆக்சுவலி நீங்கள் நினைத்ததை சாதிப்பதற்கு உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும். நினைத்த இடங்களுக்கு சென்று வருவீங்க. நினைத்தபடி வாழ்வீங்க.
இதை விட எல்லாத்துக்கும் மேலே துன்ப துயரங்கள் விட்டு போனது என்று நீங்கள் நம்பலாம். தேவைப்படக்கூடிய அளவுக்கு பொருளாதார விருத்திகள் விரைவில் உங்களுக்கு வரும். யாரென்று தெரியாதவர்களுடைய உதவிக்கரம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுடைய லைஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேற லெவலில் மாறும். செய்து வரக்கூடிய காரியங்களில் பெயர் புகழ் கிடைக்கும். செய்த காரியத்தின் மூலமாக லாபம் கிடைக்கும். பொருளாதார அபிவிருத்திகள் உங்களுக்கு உண்டாகும். புதிதாக ஏதாவது வாங்க வேண்டும், விற்க வேண்டும் என்றால் இந்த டைம் நீங்கள் அதெல்லாம் வந்து செய்யலாம். அதெல்லாம் செய்யும்போது தடையே இல்லாமல் உங்களுடைய காரியம் சக்ஸஸ் ஆகும். பல கோணங்களில் குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தை பூசம் வந்து மிக சிறப்பை தரக்கூடியதாக இருக்க போகுது. ஆக்சுவலி ஏற்கனவே வெளியூர்கள், வெளிநாடுகள், வெளிமாநிலத்துக்கு சென்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்கள்லேருந்து எல்லாம் விடுதலை அடைய போறீங்க. சூரியன் ஏழாம் பாவ அதிபதியாக இருக்கிறதுனால உங்களை பார்த்து கொண்டே இருப்பார். நொந்து போன மனநிலையில இருந்து விடுபடுவதற்காக சூரியன் உங்க ராசியில மறைந்திருக்கிறாரு. இது வெளிச்சமான சூழலை ஏற்படுத்தும். சனீஸ்வர பகவான் உங்க ராசிக்கு அதிபதியாக இருந்தால் உங்க ராசியில வீற்றிருக்கிறது நீங்க பெரிதாக கஷ்டப்பட்டு வந்த சூழ்நிலைலாம் மாறும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையும். சூரியன் ராசி நோக்கி பயணிக்கிறதுனால நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். புதிய வேலைகள் ஆக்சுவலி தடையே இல்லாமல் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டு, தங்க முதலீடு, பங்கு சந்தை முதலீடு இதெல்லாம் வந்து நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வரவேண்டிய பணம்லாம் உங்களை தேடி தானாக வரும். அதுலேயும் எந்த டவுட்டும் வேண்டாம். பொருளாதாரத்தை விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அந்த வாய்ப்பை மட்டும் மிஸ் பண்ணாமல் அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் கும்பத்துக்கு நான்காவது இடத்துல இருந்து பத்தாவது இடத்த குரு இந்த தைப்பூசத்துலேருந்து பார்க்குறாரு. இதனால் கோடி புண்ணியம் கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு குறிப்பிட்ட நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வேலை, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சிகள் வந்து ஏற்படும். குறிப்பாக ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, விவசாயம் போன்ற இயற்கை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தைப்பூசமாக இருக்க போது. இரண்டாவது இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுறாரு. இதனால் மனதுக்குள் ஒரு வகையான புது தெம்பு ஏற்படும். வீரியத்தோடு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல என்ன ஓட்டங்கள் உங்களுக்கு வரும். அப்புறம் ஒன்பது கூடையவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. அப்பாவின் உடல்நல பிரச்சனைகள் கூட அனைத்தும் உங்களுக்கு தீரும். அவரோடு இருந்து வந்த மனஸ்தாபம் உங்களுக்கு பெரும் அளவில் வந்து நீங்கும். சொந்த பந்தங்கள் கூட யாரென்று தெரியாதவர்கள் மூலமாக நல்ல நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை இந்த தைப்பூசத்திலிருந்து உங்கள் ராசிக்கு உண்டு.
ராசிக்கு ஐந்தாவது இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் பிள்ளைகள் மூலமாக முன்னேற்றமானது ஏற்படும். அதில் நல்ல வருமானமும் ஆக்சுவலி வரும். இதே குரு பகவான் வந்து பன்னெண்டாவது இடத்தை பார்க்கும்போது கணித சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த வேலை செய்பவர்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும். அப்புறம் பொறியியல் படித்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்தில் வேலை வாய்ப்பு ஏற்படும். ஆக்சுவலி வேலை வாய்ப்பு இத்தனை நாள் கிடைக்காம இருந்ததில் இப்போ உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்க போகுது. அதனால் வேலை வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதே போல் அரசு தேர்வு எழுதியிருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்பு தேடி வரும். அப்படி வேலை வாய்ப்பு தேடி வரும்போது அந்த வேலை வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வேலை வாய்ப்பையும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி சகல சம்பத்துக்களும் பெற்று இந்த தை பூசமானது மகிழ்ச்சி தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். இந்த தை பூசத்தன்னைக்கு மலையில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று சுவாமி முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். ஸோ அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒளி வீசுவதற்கு இதுதான் ஒரு பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு நேரம் தைப்பூசத்தில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை சொன்னேன். இப்போ தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விசேஷ பூஜைகள் செய்யப்படுவது, தைப்பூச விரதத்தை எளிமையான முறையில் எப்படி வீட்டில் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எப்படி அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் அதையும் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி தை மாதம் பிறந்து விட்டாலே வரிசையாக தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாட்கள் வந்து பக்தி பரவசத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த வரிசையில் இந்த ஆண்டு செவ்வாய்க்கிழமை, அதாவது பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு பூச நட்சத்திரத்தில் முருகனுக்கு விசேஷ வழிபாடுகள் செய்யப்படும். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் கொண்டாடப்படக்கூடிய இந்த தைப்பூசம் அனைத்து முருகன் கோவில்களில் ஆக்சுவலி கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த நிலையில் நம்ம வீட்டில இருந்தே முருகனை நினைத்து தைப்பூச விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறது என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. வாங்க அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து நீங்கள் உபவேசம் இருக்கணும். அப்புறம் மாலையில் முருகனை தரிசித்து வழிபாடுகள் செய்தீங்கன்னா வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். இதுதான் இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு பூஜை. இந்த நாளில் நீங்கள் முருகனை மட்டும் இல்லாமல் குரு பகவானையும் சிவபெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்யணும். அது இந்த நாளில் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் இறைவன் ஒளி வடிவில் இருக்கிறார் என்பதை உணர்த்தி மக்களுடைய பசி தீர்க்க இன்று அவர் பெயரில் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கு.
அதாவது ஜீவசோதியில் இரண்டரை கலந்த வள்ளலார். இந்த வள்ளலார் பெருமையை வந்து தைப்பூசத்தில் நாம் தெரிஞ்சு வணங்கணும். அவர் பெயரை சொல்லி நம்மளால் முடிஞ்ச அளவிற்கு இந்த நாளில் அன்னதானம் செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா நோயற்ற வறுமை இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தையும் கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து செய்யணும். ஸோ கும்பராசிக்கார நேர்களுக்கு இதுதாங்க சொல்லப்பட்ட பலன். ஸோ சொல்லப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் கும்பராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.